இல்லை, எவ்வளவு செஞ்சுமே நன்றி இல்லாதவங்களுக்கு நம்ம எதுக்காக வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு எதாக இருந்தாலும் செய்யணும்? இதை செய்கிறதும் இல்லாமல் எனக்கு வந்து மெண்டல் பட்டம் வேறு. இந்த சுமிங்கிற நாதாரியை தான் சொல்கிறேன். எல்லாரும் கேட்குறீங்களே ஒரு கேள்வி, எதுக்குன்னே நீங்கள் வந்து சூர்யா மாத்திரம் இங்கேருந்து கோயம்புத்தூருக்கு கூட்டு போகிறீங்க, வாய்தாவுக்கு போகிறீங்க, எல்லா இடத்துக்கும் போக வர எல்லாமே நீங்கள் காரில் போகிறீங்க வர்றீங்க. ஆனால் சுமியை மாத்திரம் இங்கேருந்து பஸ்ஸில் அனுப்பி விட்றீங்க. இது உங்கள் பிள்ளை தானே, இல்லை வேறு யாருக்கும் பெற்றாங்களா? எதுக்கு தேவையில்லாமல் வந்து அவங்க அங்கே நைட்டு 11 மணிக்கு உட்காந்து லைவ் போட்டுக்கிட்டு புலம்புறாங்க? இதெல்லாம் எதுக்குன்னே இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களை நீங்களே உங்கள் பேரை கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு பதில் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒன்று செய்கிறோமா, அந்த செய்கிறதுக்கு விசுவாசமாக இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம செய்யணும். எவ்வளவு தான் செஞ்சாலும் அதுக்கு நன்றி இல்லாத இருக்கிறவங்களுக்கு நம்ம செஞ்சு பிரயோஜனமே கிடையாது. எவ்வளவு லட்சங்களை நான் செலவு பண்ணியிருப்பேன். இந்த பையனை தேவையில்லாமல் வந்து இன்ஸ்டாகிராம் ஐடியை தூக்கி கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டு அவனுக்கு பிரச்சனையை உருவாக்கி விட்டதே இந்த சுமி தான். செஞ்சதும் இல்லாமல் செஞ்சுவிட்டு கமுக்குன்னு உக்காந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் தான் போய் எல்லாம் அவனுக்கு பார்த்து சூர்யா கூட கூட்டு போய் நாங்கள் சென்னையில் போய் ஹைகோர்ட்டுக்கு பெயில் போட்டு அவனுக்கு அதிலேருந்து பெயில் ஆர்டர் வாங்கிட்டு வந்து அப்புறம் ரிலாக்ஸேஷன் போட்டு டெய்லி உட்காந்து அங்கே கையெழுத்து போட்டு ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1500 ரூவா 2000 ரூபா ரூம் வாடகை. பாண்டிச்சேரியில் என்ன இருக்கிறதுங்கிறது என்ன விளையாட்டு காரியமா? இவ்வளவு செலவு பண்ணி அவனை காப்பாற்றி கூப்பிட்டு வந்தால் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் ஈவிரக்கம் இல்லாமல் நீ என்ன செலவு பண்ண? எல்லாமே வந்து எனக்காக, அதாவது சுமிக்காக அவங்களுடைய தங்கச்சிங்களும் அவங்களுடைய மாப்பிள்ளைகளும் அவங்க செலவு பண்ணாங்களாம். நாங்கள் வந்து இதில் வந்து எந்த ஒரு செலவும் பண்ணலையா, எங்களுடைய ஈடுபாடு இதில் எதுவுமே கிடையாதான், எங்களுடைய உழைப்பே இல்லையா, எங்களுக்கு அலைச்சல் கிடையாதான். இப்படி பேசும்போது யார் வந்து இவளுக்கு வந்து கூட நான் போவேனா வருவேனா? இல்லை நான் போய் செஞ்சவனையே வந்து செய்யலைன்னு சொல்கிறவனை எதுக்கு போட்டுக்கிட்டு இவளுக்கு நான் பண்ணணும்? இவ்வளோ விஷயம் பண்ணி ஏதாவது பிரயோஜனம் இருக்கா எனக்கு? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். இதே வந்து சூர்யாவும் நானும் இவன் முடியாமல் கிடந்தப்போ கூட இங்கேருந்து காரில் வச்சு கூட்டு போய் மகனை பார்க்க மனு பார்க்க நாங்கள் கூட்டு போனோம். மனு பொருள் வாங்கி கொடுத்தோம், சாப்பாடு ரூமு எல்லா செலவும் பார்த்தோம். அப்படி உள்ள ஆளையே உதாசீனப்படுத்திட்டா. இப்போ நேற்று ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் நல்லா கேட்டுக்கிறணும். காலையில் 11 மணிக்கு இங்கேருந்து கிளம்புன பொம்பளை, காலையில் நல்லா கேட்டுக்கோங்க, என் மேலே குத்தம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நானே ஒத்துக்குருவேன். 11 மணிக்கு இங்கேருந்து கிளம்புன பொம்பளை நைட்டு 11 மணி நீ வந்து போய் அங்கே பாண்டிச்சேரியில் ரூம் போட்டு நீ லைவ் போடும்போது 11 மணி ஆக 11 to 11 12 மணி நேரம். ஒரு பாண்டிச்சேரிக்கு இங்கேருந்து போகிறதா இருந்தால் அதிகபட்சமாக போனால் 7 மணி நேரம் தான் பஸ்ஸில் போனால். காரில் போனால் 5 to 6 மணி நேரம் தான். இவ்வளவு தான் கணக்கு. ஏன்னா பஸ்ஸு வந்து அங்கங்கே இடையில வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி போவாங்க, அதனால் லேட்டாகும். நேற்று என்ன நடந்துச்சு? காலையில் இங்கேருந்து மெனக்கெட்டு 800 ரூபாய்க்கு மட்டனு, நாக்கு, அப்புறம் மூளை எல்லாம் வாங்கிட்டு போய் குடல் எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்க நான் செய்ய மாட்டேன், நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அறக்க பறக்க இங்கேருந்து அவனையும் பிள்ளையும் இழுத்துக்கிட்டு ஓடுனியே, அவ்வளோ வேகமாக போய் நீ என்ன பண்ண? நைட்டு 11 மணிக்கு போய் அங்கே நீ போய் லைவ் போடுற. அப்போ இடப்பட்ட 12 மணி நேரமாக நீ வந்து பிரயாணம் பண்ணுற. இதுக்கு இடையில வந்து நீ யாரை போய் பார்த்த, என்ன நடந்துச்சு, இல்லை இதில் என்ன அப்படிங்கிறது ஒரே மர்மமாக இருக்குது. எனக்கு இது வந்து விளக்க நீ கொடுத்தே ஆகணும். நான் என்னை கூட்டு போக தெரியாமல் இல்லை, கண்டிப்பாக வந்து நான் வந்து எனக்கு இந்த மாதிரி உங்களை வந்து ஒத்தையில், அதுவும் ஒரு பொம்பளை ஆளுங்கிறது வந்து கூட்டு போகிறாங்களேங்கிற வருத்தம் ஒரு குடும்பத் தலைவனாக ஒரு புருஷனாக எனக்கு இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஆனால் அதை வந்து கெடுத்துக்கிட்டது யாருங்கிறத நான் கேட்குறேன். இவ்வளோ தூரம் செய்கிறேன்ல, சரிங்க நம்ம பிள்ளைக்காக நீங்கள் இவ்வளோ செய்கிறீங்க, ரொம்ப சந்தோஷங்க, வாங்க நீங்கள் போகிறீங்களா இல்லை நான் போவா? முத நாளே எனக்கு ஒரு ஃபோனை போட்டு, நான் எனக்கு தெரியும் இத்தனாம் தேதி போகணும்னு, இந்த மாதிரி நான் ஃபோன் பண்ணுறேன், ஃபோனை அட்டன் பண்ணுறதும் கிடையாது. எதாக இருந்தாலும் அதெல்லாம் கிடையாது, நாங்கள் நீங்கள் வேணால் நாங்கள் போய்க்கிறோம், நீங்கள் வந்து வர வேணாம், நீங்கள் அவதையே அவள் மூத்திரத்தையே குடிச்சிக்கிட்டு அவ கூடயே கிடங்க, அவகிட்டே விளக்கமாக தெரிய வாங்கிக்கிட்டு அவளையே தஞ்சம்னு கிடங்க, கட்டப்பை கவட்டனே கிடங்க, குணா குகனே கிடங்க, நீங்கள் ஒரு கவட்டராசா, நீங்கள் ஒரு சுகர் சனியன், இப்படியே என்னை வந்து மீடியாவிலையும் அசிங்கப்படுத்தி, சரி மீடியாவில் தான் எதுக்கோ பேசுகிறான்னு பார்த்தா நேர்லையும் இதையே தான் பேசுகிறா, ஃபோன்லையும் இதைத்தான் பேசுகிறா. புருஷனாக ஒரு துளி கூட மதிக்காதவளுக்கு நம்ம எதுக்கு செய்யணும்? ஒன்று அவனை முழுசாக என் பொறுப்பில் ஒப்படைச்சிரு, நானே கூட்டு போய் அவனை வந்து கையெழுத்து போட வைக்கிறது, வர்றது, இந்த கேஸு வழக்குக்கு வக்கீலுக்கு பீஸு எல்லாம் கொடுத்து நான் பார்த்துக்கிறேன். ஆனால் தேவையில்லாமல் இந்த சூர்யா கூட இருக்கேங்கிற ஒரே காரணத்துக்காக என்னை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி செஞ்சவனையும் செய்யலை செய்யலை செய்யலைன்னு சொல்லி மக்கள் முன்னால் என்னையே அசிங்கப்படுத்துகிற. எனக்கு இருக்கிற நல்ல பேரை நீ தலைகீழ நின்னாலும் சரி தான் கெடுக்க முடியாது. இல்லையா நானும் அவள் மாதிரியே நெகட்டிவ் பிரேம்லேயே போயிடுறேன். இப்போ சூர்யாவை பற்றி இப்போ என்ன சொல்கிறாங்க, அவளுடைய பேச்சே எப்படி, இப்படித்தான் நான் பேசுவேன், இப்படித்தான் என்னை நீ அதை சொல்கிறியா, ஆமாம் நான் அப்படித்தான், இப்படி சொல்கிறியா, நான் இப்படி இருந்துட்டு போகிறேன், உனக்கு என்ன வலிக்குது அப்படின்ட்டு போகிறவ தான் அவள். அதே கேரக்டருக்கு என்னையும் மாற்ற பார்க்குறான். இவனும் கெட்டவன், இவன் அவ கூட சேர்ந்ததுலேருந்து இப்படி ஆகிட்டான், குடும்பத்தை பார்க்க மாட்டேங்கிறாங்க. பாருங்க, நான் ஒன்று சொல்லவா, மக்களுக்கு உங்களுக்கு தெரியும், நான் தினம் தினம் வந்து எங்கெங்கே இவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே கரெக்டாக விசுவாசமாக நடக்கிறேன்.
உண்மையான பேர மேல பாசமா இருக்கிறவ அவனுக்கு சமைக்க தெரியாது.
ஆ ஆ ஆ
எவ்வளவு நேரம் ஆகும் அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு? எனக்கு கூட தெரியாதுல என்ன வாங்கிட்டு போனீங்கன்னு. இதுக்கு கூட காசு நான் கொடுத்து கறி வாங்கி உங்களுக்கு குழம்பு வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன் வாங்க வாங்கன்ட்டு.
ஆமாம்,
அந்த அவனுக்கு தெரியாது, அசாருக்கு சமைக்க தெரியாது. ஆனா ஒரு மணி நேரம் ஆகுமா அந்த சமையலா? சரி நீ சாப்பிடு சாப்பிடாம போ, அந்த குழந்தை பிள்ளைக்கு செஞ்சு வச்சுட்டு போலாம்ல.
அதைத்தான் நான் சொல்கிறேன்.
அது என்ன பெரிய கம்பம் சுத்துற வேலையா? ஒரு வெங்காயத்தை போட்டு
ஏப்பா நான் எவ்வளோ நேரம், அரை மணி நேரத்தில் நான் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன்ப்பா. வெங்காயம் வெள்ளைப்பூடை நறுக்கி டக்கு டக்குன்னு மிக்சியில் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு டக்குன்னு மட்டன் மசாலா போட்டு ரெடி பண்ணிட்டேன். குக்கரில் 4 விசில் வச்சு மூளையை ஸ்ப்ரே பண்ணி வச்சுட்டு.
நான் எத்தனை மணிக்கு பஸ் ஏறுவேன்? நைட்டு 9:30 ஏறி காலைல 5 மணிக்கு இறங்குறேனா?
ஆமாம்
மீறி போனா 6 to 7 மணி நேரம் தான் பாண்டிச்சேரிக்கு இங்க இருந்து டிராவல்ஸ்ல போனா கூட.
ம் இப்போ நான் என்ன சொல்கிறேன், நைட்டு நீ பகலில் அவ்வளோ நேரம் போய் என்ன பண்ண? நைட்டு 11 மணிக்கு தானே போனேன். அதுக்கு பேசாமல் இங்கே 6 மணி இருந்துட்டு நைட்டு இங்கேருந்து வண்டி ஏறினேன்னா காலையில் அங்கே 5:30 6 மணிக்கு இறக்கி விட்ருவாங்க. போய் ரூமை பிடிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அவனை கையெழுத்து போட வச்சுட்டு திருப்பி ரூமுக்கு வந்து நீ தூங்கு. அதுக்கப்புறமா கூட எங்கேயாவது ஷாப்பிங் போகிறதா இருந்தால் போ. இப்போ என்ன தெரியுமா நடந்துக்கிட்டு இருக்கு நான் சொல்லவா? இவ வந்து பாண்டிச்சேரியில் போய் இவளுக்கு நல்லா அந்த சொகுசு வாழ்க்கை கிடச்சிருச்சு. ஏதாவது ஷாப்பிங் போகிறது, துணிமணி எடுக்கிறது, சுடிதார் வாங்குறது, அதை தைக்க கொடுக்கறது, இதுலேயே இவ வந்து ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அன்னைக்கே பார்த்தீங்களா, ஒரு வாரம் 10 நாள் இவளை கூட அங்கே உட்கார வச்சதுக்கு சுமியை போய் குக்கர்லேருந்து அதுலேருந்து இதுலேருந்து சொல்லி ஒரு லோடு இதை
வாங்கி போட்டு என்ன பண்ண? சமைச்சு கொடுப்போம், பிள்ளைங்க கொடுக்கறதுக்கு தானே வாங்கி போட்டா எல்லாத்தையும் வாங்கி என்ன அப்ப மருமகளுக்கு மகளுக்கு சீதனம் ஏத்த போறாள் அவ. ஒரு பொருள் குக்கர் பால் பாத்திரம்லாம் வாங்கி என்னத்த பண்ண?
வாங்குறதுக்கு என்ன பிரயோஜனம்? வாங்கி அதை வந்து நீ சமைச்சு கொடுத்துட்டு போயிருக்கணும்.
வாங்கிட்டு போனது முதல்ல உங்க தப்பு. வாங்கிட்டு வர்றேன் சமைக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டுட்டு வாங்கி அம்பூட்டை வாங்கி கொண்டே கொடுத்து திருப்பி
ஆ எப்பா அவள் வீட்டில் தானே இருக்கான்னு சொல்லி தானேப்பா நான் எல்லாத்தையும் வாங்கிட்டு போனேன்.
போன் பண்ணி கேட்கணும்ல.
ஆ
ரெண்டாவது வாங்கி போனீங்கல்ல, உங்களுக்கு மரியாதை கொடுத்தாளா? நீங்க கிளம்ப விட்டு கிளம்பிருந்தா அது ஒரு மரியாதை கொடுக்குறது. வீட்டுல உட்காந்து போறேன்.
நான் கூட விளையாட்டுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்காளாக்கும். சரி கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கிளம்புவா அப்படின்னு பார்த்தா வீம்புக்குனே.
நான் போன் பண்ணேன்.
அது எதுக்கு தெரியுமா? அந்த லைவில் உட்காந்தவங்கள்ட்ட எல்லாம் சொன்னா தெரியுமா, இனி அவர் கறி மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்தா இவ வந்து சமைச்சிருவா, இவ வந்து அப்படியே புருஷனுக்கு அடிமையாயிருவா அப்படின்னு சொல்லி கமாண்டு போட்டா இல்லை.
சரி சரி, எத்தனை நாளைக்கு இதே மாதிரி இருக்க சொல்லுங்க.
எத்தனை நாளைக்கு? அதை தான் நானும் கேட்குறேன்.
அவங்களுக்கு என்ன தேவை, உன் பேரனுக்கு என்ன தேவை, நான் சமைச்சு தரேன், நீங்க கொண்டு போய் கொடுங்க, அவன் சாப்பிட்டு போறேன்.
இப்போ நேற்று கூட சூர்யா கேட்ட ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? ஏங்க நான் கூட இந்த இருக்கு குடல் நான் ரெடி பண்ணி தர்றேன், நீங்கள் ஆசையாக வாங்கிட்டு போனீங்க, இவ தான் செஞ்சு கொடுக்கல, நான் வேணால் செஞ்சு ஒரு தூக்கு பாத்திரத்தில் வேணால் போட்டு தர்றேங்க, கொண்டு போய் கொடுக்குறீங்களாங்க அந்த சின்ன பயலுக்கு? இல்லை அவனை வேணால் இங்கே தூக்கிட்டு வாங்க, உங்கள் கூட உங்கள் 2 நாளைக்கு இருக்கட்டுங்க, விளையாண்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கு ஜாலியாக இருப்பேன், உங்கள் லாலா லாலான்னு தானே பிரியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சூர்யாவுக்கு இருக்குது ஒரு
அப்பா அது விளையாடுறது தோதான் நடப்பா. எப்படி மரம் செடி பூரம் தான் நான் ஒரு ஊஞ்சில வாங்கி கட்டி போட்டோம்னா அது பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்க போறேன்.
அந்த வெளியே கூட இந்த கொக்கியில் மாட்டி விட்டு.
காலைல 6 மணிக்கு நீ எந்திரிக்க போற, அவனுக்கு பாலாத்தி கொடுக்க போற, பாத்து கூட மிச்ச நேரம் எந்திரிச்சோன்னா நான் பாத்துக்க போறேன்.
இங்கே ஒன்று சொல்லவா, சுமிக்கிட்ட இருந்து அவன் வளர்றதுக்கு சூர்யா கிட்ட இருந்து வளர்ந்தான்னா இன்னும் நல்ல ஆள், நல்லா புஷ்டியாக ஆரோக்கியமாக. நான் எப்படி சாப்பிட்டு இப்படி எப்படி இருக்கேன், இதே இது நான் அங்கே 4 நாள் சாப்பிட்டேனே ஒரு வாரம், என்னுடைய முகம் எப்படி இருந்துச்சு, வத்தி போய் ரொம்ப ஒரு மாதிரி சொடிஞ்சு போயிட்டேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போ 4 நாளாக பாருங்கள், எனக்கு நல்ல சமையல், நல்ல சாப்பாடு, நிம்மதியான தூக்கம். அவனுக்கும் அதே மாதிரி தான் சொல்கிறேன். அவனை அனுப்பி வச்சா கூட இங்கே அழகாக நல்லா விளாண்டுக்கிட்டு இந்த பப்பு இருக்குது, நான் இருக்கேன், இவன் நல்லா கவனிப்பா, இது போக வேறு என்ன வேணும், அவனுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துட்டு நான் பார்த்துக்கிருவேன். அவனுக்கு மாத்திரம் இல்லை, என் பெரிய பையன் வந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி தான், சமைச்சு கொடுத்து சாப்பாடு போட்டு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கா சூர்யா.
அதை நம்ம அன்பா சொல்லுவோம். அதை கூட என்ன தெரியுமா அப்புறம் கமெண்ட்ல வந்து போடுவாங்க, ஐயா அப்பன்ட்ட வளைச்சது பத்தால இப்ப மைனி சேர்த்து படுக்க கூப்பிடுறியான்னு போடுவாங்க பாருங்களேன்.
ஆ
அப்படியே பேசுவாங்க. அதாவது தாய் நான் வந்து பெறல, இருந்தாலும் அவனுக்கு நான் யாரு? சித்தி இல்லையா? அப்ப எப்படி எல்லாத்தையும் தப்பணும்?
பெத்த பிள்ளைக்கு சமமாக இவ கூப்பிடுவா, அதையும் வந்து கொச்சையாக பேசுவாங்க. இதுக்கு தான் வந்து நான் வேணாப்பா, அந்த விஷயமே வேணாம், அவன் அவன் இங்கே இருக்கிற இடத்துல வளரட்டும். நான் என்ன சொல்கிறேன், வளர்க்குற நல்லபடியாக ஒரு
அவங்க அம்மா இருந்துட்டா பெருசு இல்லப்பா, அவன் தாய் இல்லாத புள்ள, அவன் பாசத்துக்கு ஏங்குவான்.
தாய் இல்லாத பிள்ளையை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கணும். ஏன் உனக்கு அதை விட என்ன அவசரம்? ஏன் நான் கேட்குறேன், இல்லை இன்றைக்கி நேற்றே போய் கையெழுத்து நைட்டோட நைட்டாக போடணும், இல்லை தலை போகிற காரியம் அப்படின்னா நீ போகலாம். இன்றைக்கி வரைக்கும் டயம் இருக்குது. நேற்று நைட்டு பஸ் ஏறினா கூட காலையில் போய் இறக்கி விட போகிறேன். நான்லாம் அன்றைக்கி அப்படி தானே போனேன். நைட்டு 11:30 மணிக்கு வண்டி 11:50க்கு எடுத்தான், காலையில் 7 மணிக்கு இறக்கி விட்டான். அப்படியே போய் இறங்கினவுடனே போனேன், ரூமை போட்டேன், ஃப்ரெஷ்அப் ஆனேன், போய் கையெழுத்து போட கூட்டு போயிட்டு வந்தேனா இல்லையா?
ஆமா, கையெழுத்து போட்டுட்டு வந்து சாப்பிட்டுட்டு படுத்தா கூட நல்லா 2-3 மணி வரைக்கும் தூங்கலாம்.
7ஆம் தேதி போனது.
திருப்பி சாப்பிட்டு கூட திருப்பி தூங்கலாம்.
திருப்பி நைட்டு வண்டி ஏறி மறுநாள் காலையில் இங்கே வர வேண்டியதானே, வீட்டு வாசலே வந்து இறக்கி விட்டு போயிடுவான்ல.
நானே என்ன சொன்னேன், இங்க இருந்து ஸ்ட்ரைட்டா பாண்டிச்சேரிக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஒரே பஸ் ஏறி படுத்தா கொண்டு போய் பாண்டிச்சேரியில இறக்கி விட்டுருவான்.
வைகை டிராவல்ஸுன்னு இருக்குது, ஆம்னி பஸ்ஸு. ஆ காலையில் வந்து இறக்கி விட போகிறேன்.
ஃபோன் நம்பர் வரைக்கும் நான் வாங்கி வச்சிருக்கேன், மாத்தணும் தான் போதும்.
எதுக்கு நான் என்ன சொல்கிறேன், தப்பை வந்து உன் மேலே வச்சுக்கிட்டு ஊரில் இருக்கிற மேலே பூரா நீ பழிய போடுற, எதையுமே செய்யலை செய்யலைன்னு சொல்லி அவதூறு பரப்புற, தேவையில்லாமல் அவனையும் எதுலையாவது கோர்த்து விட்றதுக்கு அடுத்த பிளான் போடுற. ஏற்கனவே இப்போ தான் இன்ஸ்டாகிராமில் அவனுடைய நீ பேச்சை போட்டு அதனால் பிரச்சனையாகி அதுவே என்ன ஓயலை. இப்போ நீ அடுத்து ஒரு சில வேலைகளை நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிய, எனக்கு தகவல் காலையிலே வருது. இதெல்லாம் நல்ல பழக்கமே கிடையாது. ஏன் உங்ககிட்ட காசு இல்லையா, பணம் இல்லையா, ஏன் நீ தேவையில்லாமல் என்கிட்ட கேளு.
எப்பா நீ ஸ்ட்ரிக்டா சொல்லிடு, இன்னொரு வாட்டி பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா நான் தலையிட மாட்டேன்.
ஆ
நீங்க போய் போலீஸ் ஸ்டேஷன் வச்சு எழுதி கொடுத்துருங்க, இல்லைன்னா பெரியவன்ட்ட சொல்லி எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. பிரச்சனை நீ பாத்துக்க.
இதைத்தான் சூர்யா வந்து இப்போ ஒரு 10 நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆனா தெரியாம நடக்கிறது வேற.
ஏற்கனவே இப்போ
நம்ம இப்போ எப்படி இருக்கிறோம், நம்ம பேசுறோம், அவளை கிழிக்கிறோம் இல்ல கிழிக்கிறோம், எப்படி பட்டு படாம கிழிச்சுக்கிட்டு போறோம்.
ஆமாம்,
முதல்ல நம்ம ஏமாந்து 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 போய் பிரச்சனை சிக்கணும். இப்ப நம்ம ரெண்டு பேருமே சிக்கிறது இல்ல.
இப்போ
அவன் வந்து ஏற்கனவே பிரச்சனை
அவள் எப்படான்னு காத்துக்கிட்டு இருக்கா அந்த செட்டப்பு கிழவி, எப்படா அவங்கள எதையா கோர்த்து விடலாம். இந்த நேற்று கூட ஒன்றுமே இல்லைங்க. இவ ஒரு நாள் ஒரு லைவ் போட்டான். அதில் வந்து என்ன பண்ணா எல்லாருக்குமே தெரியும், நான் எங்கேயோ இருந்தேன், சுமி வீட்டில் இருந்தேன்னு நினைக்கிறேன். எனக்கு ஃபோன் வந்துச்சு.
சண்டை,
அப்போ ஃபோன் வந்து அக்கா அந்த மாதிரி லைவை போட்டு கழுத்தில் வந்து இந்த கருப்பு துணியை போட்டு இப்படி முடிச்சு போட்டு இழுத்துக்கிட்டு தூக்கில் தொங்க போகிறேங்கிறாங்க, அந்த கட்டிலுடைய அந்த இதில் மாட்டிக்கிட்டு இது பண்ணுறாங்க, பீங்கான அரைச்சி குடிச்சிடுறேங்கிறாங்க லைவில், நீங்கள் என்னான்னு போய் பாருங்கண்ணே அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து நான் வேக வேகமாக ஓடி வந்தேன் தெரியுமா. அந்த லைவில் அவள் என்ன பண்ணுறா, கழுத்தில் ஒரு சுருக்கை போட்டு இப்படி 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 படுத்திருக்கா. படுத்துட்டு நான் சாக போகிறேன், நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லி சாகிறதுக்கு அப்படி ஆக்ஷன், அந்த ஆக்ஷனை போட்டுக்கிட்டு இருக்கா. இவ உட்காந்துக்கிட்டு இந்த செட்டப் கிளவி இருக்கா பாருங்க, தேவசேனா. நேற்று உட்காந்துக்கிட்டு சூர்யாவுடைய ஆபாச வீடியோ அப்படின்னு சொல்லி ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு வீடியோவை போட்டு அதை எடுத்து போட்டுக்கிட்டு இவ வந்து செக்ஸாக வந்து இது பண்ணாலாம். அவள் சாகிறதுக்கு கழுத்தில் போட்டிருக்கா அந்த துணியை, இது கலராக போட்டிருந்தா அந்த கருப்பு துணி தெரிஞ்சிரும்னு பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டு எவ்வளோ இந்த கிழவி எவ்வளோ தெளிவாக இருக்கா பற்றியா, டெக்னிக்கா பற்றியா?
அதை கலரா போட சொல்லு. கழுத்துல ஏ துணி போட நான் கிழிச்சு போட தெரியாம எனக்கு அவுக்கு வந்துடல. நீங்க தானே வந்து அவுத்து
நான் வந்து கட் பண்ணி எடுத்தேன்டா. அந்த கழுத்தில் போட்டிருந்த முடிச்ச நானும் அவுத்து அவுத்து பார்க்குறேன், அவுக்க வரல. அப்புறம் கத்திரி எடுத்து அதை வெட்டி அதுக்கப்புறம் எடுத்து விட்டு சப்பு சப்புன்னு நான் அற விட்டேன். அந்த வீடியோவை எடுத்து போட்டுக்கிட்டு இந்த வீடியோ வந்து சூர்யாவுடைய ஆபாச வீடியோக்கள், இதன் முழு விவரம் வரும். இப்படித்தான் இந்த குதிரை ஏறணும் குதிரை ஏறணும்டா அடுப்படிக்குள்ளே சொன்னால, கடைசி வரைக்கும் குதிரை ஏறினதை போட்டால?
ஆமா,
இல்லை அடுப்படி வந்து ஒரு சாப்பிட்ற இடம், அதில் போய் எவனாவது வந்து வேட்டையாடுவானா? அங்கே உட்காந்துட்டு குதிரை ஏறினாரு, இது அந்த சேனலில் இருக்குது இதில் இருக்குன்ட்டு ஒரு அல்வா கொடுத்தா.
பரவாயில்ல. நீங்க படுத்திருக்கப்ப உங்களை அரைகுறை போட்டா எடுத்து அனுப்புறேன்.
அதை விட நான் வந்து படுத்திருந்தேன்னா என்னை அறநிர்வாணமாக எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பினாங்களாம் இவங்க, அதை பார்த்தாங்களாம். சரி, நேற்று அவள் வீடியோ போட்டதில் ஒரு வீடியோ காலை நீ பேசின மாதிரி தானே அவள் சொல்கிறா. அப்போ வீடியோ கால்னால் என்ன இருக்கும்? அந்த செல்ஃபோன் முழுசையும் காட்டுறா. ஓரத்தில் அந்த கட்டை மாதிரி இருக்கும்ல, அதில் என்ன இருக்கும்? எதிர்த்தாப்பில் யார் பேசுகிறாங்களோ, இப்போ நீ நான் வீடியோ காலில் பேசினா எப்படி இருக்கும்? ஓரத்தில் நம்ம போட்டால் வரும்.
ஏன் ரெண்டு கை மேல இருக்கும்போது எனக்கு எப்படி மூடு வரும்? ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தா மூடு வரும். ரெண்டு கை மேல இருக்கப்போ மூடு எப்படி வரும்பா?
இல்லை, நான் கேட்குறேன், அந்த வீடியோ லைவுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். லைவில் அவள் வந்து சாக போகிற மாதிரி தற்கொலை முயற்சி பண்ணதுக்காக ஒரு குடிச்சிட்டு ஒரு வீடியோ, உடனே அதை கமெண்டில் உன்னுடைய ஆபாச வீடியோ ரிலீஸ் ஆகிவிட்டது பார்த்தாயா, போட்டாயா?
எத்தனை போன் உங்களுக்கு? அவ்வளவு ஆவேசமா இருக்காங்கப்பா என்னைய பாக்குறதுக்கு. அப்படி ஆச்சரியமா?
அது அவள் குரூப்பு வர்றதுங்க. இன்றைக்கி உடனே வர்ற பரபரப்பான திருப்பங்கள் இன்று முதல் ஆரம்பம் அப்படிங்கிற. இங்கே வா நீ உன்னையெல்லாம் மண்டையில் கொட்டினேன்னு இவன் பூமிக்குள்ளே போயிடுவேன். அப்படி இருந்துக்கிட்டு நீ உட்காந்துக்கிட்டு பரபரப்பான திருப்பமா எதுக்கு இப்படி வந்து ஒன்று எங்களை வயசு சம்பாதிச்சுட்டு போ. அதுக்காக மக்களை முட்டாளாக்குறது யார்? நீ தானே. நாங்களாவது அன்னன்னைக்கு எங்கள் வீட்டில் நடக்கிறது இந்த மாதிரி வந்து அவங்க பாண்டிச்சேரிக்கு போனாங்க வந்தாங்க, நாங்கள் போகிறோம் வர்றோம், கோயம்புத்தூர் போகிறோம், இதை பேசுகிறோம். நீ எப்போ பாரு வழக்கு, வாய்தா, கோர்ட்டு, கொலை, திருப்புமுனை, இதே தான் உனக்கு வாயிலிருந்து வருமா? வேறு நல்ல வார்த்தையே வராதா? உனக்கு தான் குடும்பம் கிடையாது, குட்டி கிடையாது, பிள்ளை கிடையாது, பூரா பச்சை கிளி முதற்கொண்டு பாரினில் போய் செட்டில் ஆயிருச்சு. நீங்கள் உட்காந்துட்டு காரில் உட்காந்தோமா, களி ஊற்றுனோமா, சம்பாரிச்சோமா, எங்கள் பேரை சொல்லி பிச்சை எடுத்தோமான்ட்டு போகிறதோட விட்டுரு. இவ்வளோ தான் உனக்கு. ஏன் உட்காந்துக்கிட்டு மக்களை வந்து முட்டாளாக்குற? செக்ஸ் வீடியோ, ஆபாச வீடியோ இன்றைக்கி நீ போடுறேன்னு இருக்கா? அப்போ அன்னைக்கு அவள் போடலைன்னு வையி.
செக்ஸ் வீடியோவா?
ஆமாம், போடலைன்னா அப்போ நல்லா நாக்க பிடுங்குற மாதிரி கேட்கணும்.
பார்த்து ரசிங்க போடுறா.
நான் என்ன சொல்கிறேன், என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், அவள் பிரச்சனையை அவள் பார்த்துக்கிடுவா. உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? நேராக போ, காவல்துறையிட்ட கொடு, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, இல்லை எங்களை கூப்பிடுவாங்க.
அப்படின்னா அது தனிப்பட்ட அவரவர் விருப்பம். இவ யார் போறதுக்கு வேண்டாம், பெரிய அப்பா டக்கறாவ.
ஆ இல்லை, அவள் காட்டினவளுகெல்லாம் விட்டாளுக, காட்டிக்கிட்டு எத்தனையோ சேனல் இருக்குது, அதெல்லாம் விட்டாளுக.
அவ வீடியோ கால்ல காட்டுறா, அவுத்து அமலமா காட்டுறா, அது அவ விருப்பம். ஆமா,
உன்னைய பார்த்தா வந்து அப்படியே படுத்திருக்கியா? அதை அப்போ நீ கலரில் போடு. இவ்வளோ பேசுறீங்களே, ஏன் பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டால் என்ன, கலரில் போட்டால்?
ஆமா. அப்பதான் பிளாக் சால்வை தெரியாது உங்களுக்கு. பிளாக் அண்ட் ஒயிட்ல போட்டா கருப்பு சால்வை தெரியாது.
அதுக்காக தான் சொல்கிறேன். அதுக்காக தான் அதை நான் கூட என்ன எதுக்கு அதை மாற்றி போட்டிருக்கா, பிளாக் அண்ட் ஒயிட்டில் எதுக்கு போட்டிருக்கான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
அதான் அது தூக்கிட்டேன்னு சொல்லியிருந்தாங்களே. நான் ஸ்ட்ரைக் அடிப்பேன், அந்த வீடியோ இருக்கு, அடிச்சு ஸ்ட்ரைக் அடிச்சு தூக்க போறேன். அந்த வீடியோ எட்ட தான் இருக்கு, பிரைவேட் பண்ணி வச்சிருக்கேன்.
அதை ஏன் சொல்கிற? சொல்லாமல் செய்ய, சரியா?
நேத்தே தூக்கிட்டானா?
ஆ, அது இல்லை இல்லை, தூக்குன மாதிரி இருந்துச்சு, இருக்குது பழையபடி.
இல்ல இவளுக்கு என்ன அப்படிதான் வேணுமா? ஏதாவது வீடியோ கீடியோ நான் கூட போய் போட்டோ எடுத்து கூட அனுப்புறேன், போட்டு கூட சம்பாரிச்சு போட்டுருவேன்.
எதுக்கு அந்த எச்சக்கலை? அது வந்து லெஸ்பியன் தான் தெரியும்ல, அப்புறம் என்ன?
எப்பா எதை எதை போடுறேன் அதுல நல்லா இன்னொரு போனை வச்சு இன்னொரு போனை ரெக்கார்டு எடுக்கிறாங்க.
ஆ
அந்த இது காட்டுது, ஒய்ஃபையா நெட்டா என்னதான் காட்டுது.
எல்லாம் நானும் தான் பார்த்தேன். அதை உன்னைய என்னையும் நான் உன் கூட வந்துட்டேன்ல, உன்னைய என்னையும் பிரிக்கிறதுக்கு.
அதை போய் ஆமா, ஏன் இல்லைன்னா அது எதுக்கு?
உடனே நான் வந்து உன்னை அடிச்சு, எதுக்குடி நீ இந்த மாதிரி ஆபாச வீடியோ போட்ட, ஏய் எங்கடி போன, யாருக்கிட்ட அப்படி பேனா.
சரி, நான் ஆபாசமா இருந்தா எப்படி இருப்பேன், என்ன மாதிரி இருப்பேன்னு படுக்கிற உனக்கு தெரியாத?
நான் ஒன்று சொல்லவா, என்னதான் நீ தலைகளை தண்ணி குடித்தாலும் எதுவும் நடக்க போகிறதில்ல, சரியா?
ம்
எனக்கு சூர்யாவும் முக்கியம் சுமியும் முக்கியம்ட்டு போய்கிட்டே இருப்பேன், சரியா? இதில் குடும்பம் கலைச்சவன் நீ தான், உன் கூட இருக்கிற அல்லக்கை குரூப்ஸு தான். எப்படா வந்து அதில் என்கிட்ட நேற்று வந்து கமெண்டில் போடுறாங்க, அக்கா உங்களை பேசுகிறது ஒன்றுமே சரியில்லை, பேடு கமெண்ட்டுக்காரங்க வந்து சுமியை ஏற்றி விடுறாங்க.
சரி.
அப்போ தான் நான் அவளை போய் 4 ஏறு ஏறுவேன்னு சொல்லிட்டு எந்த நேரம் கண்டிக்கணுமோ அந்த நேரம் கண்டிப்பேன், எந்த நேரம் சமாதானமாக போகணுமோ அந்த நேரம் சமாதானமாக போவேன். பிரச்சனை எப்படி போய்கிட்டு இருக்குங்கிறத பார்த்து எனக்கு தகுந்த மாதிரி நான் மோல்டாக்கிட்டு போவேன், சரியா? நீ சொல்கிறேங்கிறதுக்காக நான் வந்து என்னை மாற்றிக்கிற போகிறதே கிடையாது. எனக்கு எது சரின்னு தோணுதோ அதுபடி போவேன். கோயம்புத்தூர் போகணுமா, வாய்தா அட்டன் பண்ணுமா, நாங்கள் ரெண்டு பேரும் போய்த்தான் ஆகணுமா, யாரையும் சொல்கிறதும் கேட்க மாட்டேன். எனக்கு வந்து நான் பெட்ரோல் போடுறேன், நான் என் வண்டியில் பாஸ்ட்ராக்குக்கு பில்லு கட்டுறேன், நான் பாட்டுக்கு போவேன், நான் ரூமுக்கு காசு கொடுக்குறேன், நான் பாட்டுக்கு போகிறேன், தங்குறேன், நான் என் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். இதனால் வந்து ஒரு நாள் என் தங்கச்சிங்க கோவமாக இருந்துச்சுங்க, எதுக்குன்னே தேவையில்லாமல் அவங்க கூட போனீங்கன்னு. மறுநாள் நான் சொன்னதை புரிஞ்சுக்கிருச்சுங்க, அதோட ரைட்டு. நீ எதுக்கு ஊடால உட்காந்துக்கிட்டு இந்த சிஞ்சா வேலை போடுற, அப்படியே பதனி விற்கிற வேலையை ஏன் பார்க்குற? நான் கேட்குறேன், பதனி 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 பதனி, இதான் உன் வேலையா? இதான் உன் பொழப்பா? உன் பொழப்பு எங்களை வச்சு ஓடுதுன்னா ஓட்டிக்கிட்டு போ, வேணான்னு சொல்லலை.
இப்ப வாயை புடுங்கிறதுக்கு ஆளை யாரும் எனக்கு அனுப்ப முடியல எனக்கிட்ட. ஏன்னா அலர்ட் ஆயிட்டால, இனி யாருக்கிட்டையும் வாயை கொடுக்க மாட்டா. இனி அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு சோழி.
அதனால தான் எதையாவது, ஏன்னா இவளும் போய் எதுவும் பண்ண முடியாது, கேஸு கொடுக்க போனாலும் இவளை பற்றி விட்டுறாங்க, எங்கே போனாலும் 13ஆம் நம்பரை பற்றி விட்டுறாங்க.
ஆமா, அவ காவியா சொல்லிட்டு இருந்தா, காவியா சின்ன பிள்ளைங்க இருங்க, காவியா சின்ன பிள்ளை, அவகிட்ட நான் என்ன பேசணும் நிமிட்டு
காவியாவே நேற்று என்ன சொல்கிறா தெரியுமா, லிவிங் டுகெதரில் எங்கேயோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், அவங்க அம்மா வீடை விட்டு பற்றி விட்டாங்களாம்.
வாழ்ந்துட்டா.
அடுத்தடுத்து
சரி, அப்படிதான் வாழ்ந்தா என்ன? அவ வாழ்க்கை அவ விருப்பம், அவ இது அவ வாழ்ந்துட்டு போறா. உனக்கே ஊர்ல எவன் வாழ்ந்தா உனக்கு என்ன?
ஏதாவது ஒன்று சொல்லி மக்களை வந்து அப்படியே முட்டாளாக்கி அப்படியே அவங்க மண்டை மூடையை போட்டு அப்படியே என்னமோ ஏதோ சூர்யாவோட ஆபாச வீடியோ நாளைக்கு வருமோ வராதோ, இதில் கீழே வேற சூப்பர் இதுமா, நீங்கள் கெத்து காட்டிட்டீங்க, நீங்கள் அதை பண்ணிட்டீங்க இதை பண்ணிட்டீங்க, வாழ்த்துக்கள் புரோக்கர், அவன் மூஞ்சி எங்கே கொண்டு போய் வச்சுக்கிருவேன்.
சரி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் வேணா கட்டி பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்டில் எடுத்து கொடுப்போம். அக்கா சம்பாரிச்சுக்கிட்டும், பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு.
அந்த கட்டி பிடிச்ச போட்டால் அங்கே எங்கள் டிபிலே இருக்குடா வாட்ஸ்அப்பில்.
ஆமா, வால்பேப்பர்ல வச்சிருக்கேன்.
ஆமாடா, அதை பார்த்துக்கங்கடா, போதுமா?
அதுக்கு பார்க்க முடியாது, பார்க்க முடியாது, நீங்க பார்க்க முடியாது.
ஆமாம், நான் என்ன சொல்கிறேன், என் குடும்பம் என் வாழ்க்கை எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி எனக்கு தெரியும். என்னுடைய சகோதரிகள்கிட்ட என் மாப்பிள்ளைகள்கிட்ட நான் பேசிக்கிறேன். அவங்களுக்கு தேவை 1 hour time pass, பொழுதுபோக்கு. எங்கள் நிகழ்ச்சி ஒரு பிக் பாஸ், அதுவும் ஒரு பொழுதுபோக்கு. பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க, அதோட போங்க. பொழுதுபோக்கு தான் யூடியூப்புக்கு வரணும், மன உளைச்சல் ஆகக்கூடாது. நீ என்னடான்னா எப்போ பார்த்தாலும் உட்காந்து அதை போடுறேன் இதை போடுறேன் ஆடியோ போடுறேன், அண்டர் கிரவுண்டில் வேலை பார்த்தேன், என் குரூப் அதை பண்ணிச்சு இதை பண்ணிச்சு சிரைச்சிச்சு, இதெல்லாம் உனக்கு தேவையா? உன் வேலையை நீ பாரு, என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். சுமி இப்படி போனாங்களா அதுக்கு உண்டானதை நான் பேசிட்டு போகிறேன். ஏன் போனேன், எதுக்கு போனேன், ஏன் காலையில் சமைச்சு கொடுக்காம போனேன், இல்லையா பேரனை என்கிட்ட கொடு, 15 நாள் எப்பா அவன் 15 நாள் அங்கே இருக்கட்டும், நான் 15 நாளைக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லி கூட நான் பேசிக்கிறேன். ஏன் நான் சமைச்சு கொடுக்குறேன் என் கையால்.
நீங்களே சமைச்சு கொடுங்க, இதுல என்ன? ஏப்பா நீ சாப்பிட்டு என்ன எதுவும் ஆயிட்டியா? இல்ல அப்படிதான் அந்த குழந்தை பிள்ளை மேல எனக்கு வஞ்சகம் இருக்கா?
இவ எப்படி தெரியுமா சொல்கிறது சுமி, ஐயோ அங்கே போனால் அவருக்கு எப்படி செய்வனை வச்சுட்டா, அவரை வந்து பில்லி சூனியத்தில் வந்து அப்படியே கட்டுப்படுத்திட்டா, அமானுஷ்ய சக்தி அவர் உடம்புக்குள்ளே புகுத்திட்டா, அவர் வந்து இப்படி அப்படியே மண்டை கோளாறு பிடிச்சி போய் திரியிறாரு.
ஏன் திருப்பி நான் கேட்டேனா கூட்டு பண்ணி உன்னை பொண்டாட்டி ஏத்துக்கிறேன், அப்ப நீ என்ன புள்ளி சூடிய வச்ச?
இதே கேள்வி திருப்பி சூர்யா கேட்டால் என்ன ஆகிறது? இவ்வளோ தூரம் அவள் வந்து ஆபாச படங்கிறாங்க, ஆடியோ காலில் பேசுனாங்கிறாங்க, வீடியோ காலில் பேசுனாங்கிறாங்க, போட்டாக்கள்லாம் வந்து தள்ளுது துபாய்க்காரன் அந்த இதுங்கிறாங்க. அப்புறம் நீ ஏன் போகாமல் இருக்க சிக்கா, அப்போ உனக்கு அவள் எதுவும் செய்வனை வச்சுட்டாளா அப்படின்னு சொல்லி சூர்யா கேட்குறாளா? பாசம், அன்பு, நம்ம கூட 20-25 வருஷம் வாழ்ந்துட்டாங்க, கட்டின பொண்டாட்டிங்கிற ஒரு அன்பு, அதனால தான் உன்னையும் விட்டு கொடுக்கறது இல்லை. ஏன் கூட 5 வருஷமாக இருந்துட்டாரேங்கிறதுக்காகத்தான் இவளையும் விட்டு கொடுக்காம நான் பார்த்துக்கிட்டு இருக்கேனே தவிர மற்றபடி இந்த செய்வனை பில்லி சூனிய கோளாறு இதிலெல்லாம் என் மேலே நம்பிக்கையே கிடையாது. இதுதான் உண்மை, சரியா? பாசத்துக்கு தான் கட்டுப்பட்டவன் நான், பணத்துக்கு கட்டுப்பட்டவன் நான் கிடையாது. அது எனக்கும் தெரியும், சூர்யாவுக்கும் தெரியும், சுமிக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி நடிக்குது, சீனை போடுது. ஏன்னா நான் எனக்கு நல்ல பேர் வந்துடக்கூடாதுல்ல. இந்தா இப்போ சிம்பத்தி கிரியேட்டிவ் பண்ணுதா, நல்லா பாருங்கள். எங்கேயாவது போகிறதா இருந்தாலும் நானே நேற்று என் மகன் காலைல பெரியவன் சொல்கிறேன்ப்பா, சரி நீங்கள் வேணால் கூட்டு போங்கத்தா, நீங்களும் அவனும் போங்கத்தாங்கிறேன். நான் கூட சரி ரைட்டு நம்ம போகலாமேன்னு சொல்லி பிளான் பண்ணுறேன். அன்றைக்கி முத நாள் தான் நைட்டு வந்தோம், 1:30 மணிக்கு தான் நாங்கள் வந்தோம்.
வந்துச்சா?
சரி ரைட்டு காலையில் எந்திரிச்சு என்னால் முடியாதலங்கிறதோட நான் மட்டன் சாமான்லாம் வாங்கிட்டு போகிறேன். சரி கிளம்பலாமான்னு சொல்லி நான் சொல்கிறேன். என் மகன் சொல்கிறேன் நீங்கள் கூட்டு போங்கத்தா அப்படிங்கிறேன். நானும் சரி போகலாமாங்கிறேன். இல்லை இல்லை வேணாம் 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 வேணாம், நானே கூட்டு போகிறேன், என் மகனை நான் பார்த்துக்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக அறக்க பறக்க அப்படியே கூட்டிகிட்டு ஓடுறேன். இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, கொஸ்டின் மார்க்கு இருக்குது. அது என்னங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன். சப்போஸ் இவ போட்ட பிளான் எல்லாமே முடிஞ்சு போயிருமா? எதனால் வந்து என்னை வந்து நான் வர்றேங்கிறவனையும் வேக வேகமாக குழம்பு கூட வைக்காமல், ஒரு பேரனுக்கு வந்து ஒரு ஏதாவது செஞ்சு கூட சோறாக்கி கூட வைக்காமல் நீ ஓடுனியே, ஓடுனவன் நைட்டு 11 மணிக்கு போய் இறங்குறேன்னா 12 மணி நேரம் அப்படிங்கும்போது என்ன நடந்துச்சுங்கிறது ஒரு மர்மம். அதுக்கு சீக்கிரமே விடை கிடைக்கும், கண்டிப்பாக நான் கண்டுபிடிப்பேன். இது வந்து எப்போயுமே நான் யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டேன். அது சூர்யாவையே
ஏ அவர் அப்படியே கண்டுக்காத மாதிரி விட்டுட்டாரு. நம்ம எங்க போனா என்ன என்ன பண்ண இல்ல, மூச்சோ கூட கண்டுபிடிப்பாரு. நீ எங்க போய் பேசிட்டு வந்திருக்கேன்னு நானும் தெரியாம என் வீட்டை விட்டு உட்காந்து பேசாம அனுப்பி வச்சுட்டேன்.
இப்போ அதை தான் நான் சொல்ல வந்தேன். சூர்யாவையே இவ்வளவு நோண்டு நோண்டி அவளை வந்து மோப்பம் பிடிச்சி பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன்னா உன்னைய வந்து சும்மாவா விடுவேன்? கண்டிப்பாக இனிமேல் உன்னை அந்த மாதிரிலாம் வந்து நீ வந்து இந்த இந்த வேலையெல்லாம் பண்ண முடியாது. கண்டிப்பாக என்னை நீ கேவலப்படுத்தினா நான் உன்னைய என்ன பண்ணுறேங்கிற மர்மம் முடித்தா நான் அவுப்பேன், நான் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன். நீ இனிமேல் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
களவாண்டுட்டு ஒரு நாள் அகப்படுவானா இல்லையா?
ஓகேவா? எத்தனை தடவை தான் அகப்படுவேன் திருடேன்?
அதை நீங்க காப்பாத்தி விடுறீங்க.
நான் தான் காப்பாற்றி காப்பாற்றி விட்டேன்.
மக்கள்கிட்ட விட்டீங்கன்னா அவங்களும் செஞ்சு விட்டுருவாங்க, வச்சு வை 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 வைன்னு செஞ்சு விட்டுருவாங்க.
இனிமே வந்து யாரையுமே காப்பாற்றுறதே கிடையாது. யாராக இருந்தாலும் புட்டு புட்டு. ஏன்னா நீ என் பேரை கெடுக்கும்போது நான் எதுக்கு உன்னைய காப்பாற்றணும்? உன்னைய மானத்தை காப்பாற்றினவனையே என்னையவே மக்கள் முன்னால்.
எப்பா நீங்க கையெழுத்து போட வர வர போகணும். ஏன் சொல்றேன்னு தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு செலவாகுது, எவ்வளவு சாப்பாடு ஆகுது, பஸ் பேர் என்ன, இதெல்லாம் தெரியணும். அப்ப பஸ்ல போயிட்டு வரும்போது இவ்வளவு ஆகுது, அப்ப கார்ல போனவனுக்கு ஒரு மாசம் தங்கினா எவ்வளவு செலவாகுன்னு அவன் உணரணும்.
ஆ ஆ
புரியுதா உங்களுக்கு? ஒரு சில ஜென்மங்களுக்கு உணர்த்தி தான் புரிய வைக்கணும், வாயில சொல்லி புரிய வைக்க முடியாது. இப்ப நமக்கு தெரியும், ஒரு வாட்டி போயிட்டு வந்தா
அதான் சொல்கிறேன், இது ஒரு உணராத ஜென்மம். உணரும் போது வரும், ஐயையோ என் புருஷன் இவ்வளோ செலவு பண்ணாரா, அவ்வளோ பண்ணாரா, இம்புட்டு நல்ல மனுஷனா,
எப்ப இப்ப உணர்றதுக்கு என்ன, நேத்தான் குச்சிக்குள்ள உட்காந்துருக்க. அப்போ உணர்றதுக்கு அப்படியே புதுசா கல்யாணம் ஆகி போனோன்னா அப்படியே மாமியார் நாத்தனாருன்னு சொல்லி புகழ்றதுக்கு சும்மா இருங்க பேசாம.
பார்த்துக்கிறலாம். எதாக இருந்தாலும் நீயும் உன்னுடைய மர்மங்கள் வெளியில் வரும். நான் நல்லவேங்கிறத மக்கள் முன்னால் நிரூபிப்பேன்.
அதெல்லாம் கிளவி நேரம் வேவு பார்க்க ஆரம்பிச்சு ஆள் அனுப்பியிருப்பா. நீங்க வேற சும்மா இருந்தா அவ இங்கேயே ஆள் அனுப்பி என்னையவே வேவு ஒத்தவ.
ஆ
என்ன சொன்னா, நீங்க சண்டை போட்டு இருக்கப்ப இவங்க ரெண்டு பேரும் போடுறது கண்டென்ட், அவன் வீட்டுக்குள்ள போகும்போது நான் போட்டோ எடுத்து அனுப்புறேன்னு சொல்லி லைவ்ல பேசிக்கிட்டு இருந்தாளே.
எங்கே அனுப்புனா?
அதுதான் நான் சொன்னேன், அது போட்டா போட்டு போ, அந்த ஆள் வீட்டுக்கு அந்த ஆள் வர்றேன், என்ன வேற பொண்ணை பொம்பளை வீட்டுக்கு போறேன்.
ஆ இல்லை போட்டா எடுத்து அனுப்புறேன்டியே, எங்கே போட்டா எடுத்து அனுப்புனேன்? ஆ எதையாவது ஒன்று செய்கிறிய? முதலாவது இந்த ரெட்டைஸ் இருந்தார், எவனையாவது பின்னால் போட்டா எடுத்து அவர் சேனலில் போட்டுக்கிட்டு இருந்தார்.
அப்படிதான் எடுத்தா. நான் உங்க வீடு நைட்டு 2 மணிக்கு வந்தா கூட நான் கதவை திறந்து கொடுத்தே ஆகணும், சரியா?
அதை சொல்லு. சரி மக்களே, ரைட்டு ஓகே, பார்க்கலாம். எதாக இருந்தாலும் இனிமேல் நடக்க போகிற ஒன்று ஒன்றையும் பாருங்கள். நீங்கள் சொல்கிறீங்கல்ல பரபரப்பான திருப்பம்னு, எங்கள் சைடு இருந்து பரபரப்பான திருப்பங்கள் நிறையா வரும்.
நீங்க உண்மையா பேச, நானா இருந்தாலும் சரி அவளா இருந்தாலும் சரி, செய்யற தப்பு இப்படி நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னீங்கனாலே அவங்களுக்கு புரிஞ்சிடும் யாரு என்ன தப்பு பண்றா என்னன்னு. இப்ப என்ன பண்றா தெரியுங்களா, உங்களை வச்சுட்டு பண்ற தப்ப பூரா அப்படியே பூசி மொழியறான். என் புருஷன் பாக்கலா குத்தியா குத்தியானே போறான், குத்தியா குத்தியானே செய்யினா குத்தி சொல்ற பேச்சு கேட்கறவா குத்தியாளா இருந்தானா போறவளா இருந்தானா பொண்டாட்டியா இருந்தானா, புருஷனுக்கு அடங்கி இருந்தா தான் எல்லாமே.
ஆ ம்
இப்ப மூடு செஞ்சு இந்த நேத்து செஞ்சு முடிச்சா அந்த குடலை கொண்டு வந்து எப்பா வணக்கி கொடுப்பா, உடனே எனக்கு செஞ்சு கொடுப்பான்னு எவ்வளவு நேரத்துல 10 நிமிஷத்துல வதக்கி கொடுத்து செஞ்சு கொடுத்தனா?
ஆமாம், எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஆ குக்கர் அப்புறம் எதுக்கு வாங்கின நீ?
அதாவது ஆட தெரியாதவ தெருக்கோணம்னாலாம், சமைக்க தெரியாதவ என்ன வேணாலும் பேசுறான்.
அதைத்தான் சொல்கிறேன்.
என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்க எத்தனை வேணும் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு அந்த பிள்ளையோட லைவ் போட்டுட்டு அத்தனை சமைச்சேன்.
செஞ்சு செஞ்சு கூட நாங்கள் இங்கேருந்து பார்சல் நான் கொண்டுட்டு வந்து தர்றேன். உன்னால் சமைக்க முடியலன்னா சொல்லு, ஒதுங்கிக்க. இங்கே சமையல் பண்ணி நான் கொண்டு வந்து அங்கே வந்து கொடுக்கறதுக்கு நான் ரெடி. ரெடியா? நீ வந்து சரின்னு சொல்லு. அடுத்த நிமிஷம் பாரு, நாளையிலேருந்து வகை வகையாக அவனுக்கு தினம் மட்டனு சிக்கனு மீன் எல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். ரைட்டா? நீ வந்து ஓரமாக உக்காந்து கூட சாப்பிடு. வயசாகி போச்சு, ஓரமாக உக்காரு.
சாப்பாடு அவனுக்கு சாப்பிட நட்டல. எனக்கு அந்த சின்ன பையன் தான் எனக்கு ஒரு மனசுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கு.
என்ன இருந்தாலும்
நேத்தெல்லாம் சாப்பிடவே உண்மையாலுமே சொல்றேன், திருச்செந்தூர் முருகன் மேலானே எனக்கு மனசே இல்லை. நான் புலம்பிக்கிட்டே இருந்தேன், ஐயோ எப்பா பாவம் அந்த பையன் ஏங்கி போய் கிடப்பானே, நீ அங்க சமைக்கிறனே எனக்கு தெரியாது, நான் யதார்த்தமா கூப்பிட்டேன் ஏன் என்ன சாப்பிட, கடைசி நீங்க சமைக்கிறீங்கன்னு தெரிஞ்சா நீங்க அங்கேயே இருந்துருங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன்.
இவ்வளத்துக்கும் ரத்த பந்தம் கிடையாது, சொந்தம் கிடையாது. ஏன் ஒருத்தனுக்காகவே என் பேரனை தான் பேரனா நினச்சி அவள் எல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் அவள் வந்து நேற்று நைட்டு கூட அவ்வளோ சங்கடப்பட்டான். ச்சே, அவனுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருக்கலாங்கல்ல, நைட்டு கூட கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அம்புட்டு தூரம் அங்கலாஞ்சா.
ஏன் சொல்லலையா, இட்லியை ஊத்தி தர்றேன், அந்த குழம்பையும் குடலை
ஆ இட்லி ஊற்றி இந்த குடல் குழம்பை கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கங்க, அவங்க 3 பேரும் சாப்பிடட்டும் அப்படின்னு சொன்னான். பாரு, அதாவது நான் ஒருத்தி கூட இருக்கிறேன்னா சும்மா இருக்கிறது கிடையாது, ரைட்டா? எனக்கு இந்த மான் வேட்டை, இந்த கலந்துரையாடல், ஆலோசனை கூட்டம், அவசர கூட்டம், கொடியேற்றுறது, இதெல்லாம் விடுங்க. இதையும் தாண்டி சூர்யா கிட்டன்னு ஒரு மனசு இருக்குது. அந்த மனசுக்காகத்தான் இப்போ வரைக்கும் நான் அவ கூட இருக்கேன், ரைட்டா? இது சும்மா நான் இருக்க மாட்டேன், யாரையுமே உடனே கலட்டி விடவும் மாட்டேன், யாரையும் உடனே என் கூட சேர்த்துக்கிறவும் மாட்டேன். ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி தான், நண்பேனா ஒரே நண்பேன் அவன் முத்துப்பாண்டி. அதே மாதிரி தான் சூர்யானா ஒரே சூர்யா, பொண்டாட்டினா ஒரே பொண்டாட்டி. இப்படித்தான் என் வாழ்க்கை. நான் ஏதாவது ஒன்று செஞ்சேன்னா அதில் அர்த்தம் இருக்கும். என்னையும் நீங்கள் ஒரு நாள் நல்லவேன்னு உணர்வீங்க, அன்னைக்கு பார்த்துக்கிறலாம். கமாண்டு போடுறவங்களுக்குப்பா 1K கமாண்டை போட்டு வைக்கிறாங்கப்பா. ஏண்டா டேய், நான் ஒன்று கேட்குறேன், இல்லை அதுக்காக என்ன இப்போ சக்கிலா படத்துக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு வர்ற மாதிரில, ஓப்பனிங் ஷோ போன மாதிரிலாம் அடித்து பிடிச்சிக்கிட்டு வந்து
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவங்க இருந்தா தான் நமக்கு சோறு. பேட் கமெண்ட் வா. சரி விடுங்க. சரி நான் கேக்குறேன், உங்க குடும்ப ஆதங்கத்தை மட்டும் அவங்க ஒரு 20 நிமிஷம் கேட்கணும். அப்ப அவங்க ஆதங்கத்தை யாரு கேட்பா?
அதுக்காக என்னப்பா 1K போட்டு வச்சுருக்காங்க கமாண்டில். டே கமாண்டு போடுறவங்க கொஞ்சம் கம்மி பண்ணுங்கடா. என்னடா ஒருத்தனுக்கு 200 கமெண்ட் 300 கமெண்ட் வரலாம், அதிகபட்சம் 500 கூட வந்துட்டு போய் தொலையுதுடா. 1K கமெண்ட்ரா, இதெல்லாம் தேவையா?
சரி, கமெண்ட் 1000 கவலைப்படுறீங்களா? அதுல லைக் போட்டு ஏத்துற 5000 பேர்ல அதை லைக் பண்றவன்.
லைக்கு போட மாட்டேங்கிறாங்க. இவரை காரி துப்புவோர்கள் வரிசையில் வரவும், அவனுக்கு 500.
ஆமா ஆமா, அவங்க தானே படிப்பாங்க.
இவர் மூஞ்சியில் செருப்பால் அடிப்பவர்கள் எத்தனை பேர், வாங்க வரிசையில் வந்து துப்பவும் அப்படின்னா அதுக்கு ஒரு 1000 வரிசை அதில் போய் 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 போடுறாங்கப்பா.
சரி விடுங்க, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
இவர் டோமர் இப்பொழுது மீன் வாங்கி கொண்டு சூர்யா வீட்டுக்கு போகிறார் என்று யாரெல்லாம் நம்புகிறீர்கள் அப்படிங்கிறதுல பார்த்தா 2000 பேர் போட்டு வச்சுருக்கேன் லைக்கை.
கவனே அந்த போய் தூர போறாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் நீங்க இங்கதான் இருக்க போறீங்கன்னா. அதுல ஒரு ஜாலி, அதுல ஒரு சந்தோஷம்.
ஐயோ கமாண்டை குறைங்கடா டேய், கமாண்டை குறைங்க.
விடுங்க
நான் தான் வர்றேன் இல்லை, சாயங்காலம் 6 மணிக்கு வர்றீங்க, மொது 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 மொதுன்னு சாயங்காலமும் 6 மணிக்கு வர்றீங்க.
விடுங்க விடுங்க, படிக்கிறவங்க. நான் படிச்சா அதுக்கு ரிப்ளை நான் கொடுக்குறேன். விடுங்க.
சரின்னு விட்டால் இப்போ காலையில் போடுற வீடியோலையும் 1K கமெண்ட்டாக போட்டு வச்சிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? மனுஷனை மனுஷனாக பாருங்கடா. நான் என்னடா படத்துக்கு பிட்டு படத்துக்கு எது டிக்கெட் கொடுத்து வரிசையில் வாங்கனாடா கூப்பிட்றேன், ஏன்டா என்னை போட்டு போட்டு கொலையாக கொள்றீங்க? விட்டா பாடையில் ஏற்றி பாலை ஊற்றிடுவீங்க போல். மூடிட்டு கொஞ்சம் நேரம் சும்மா இருங்கடா. ஒரு வீடியோ பார்த்தா டீசெண்டாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கெல்லாம் இம்புட்டு நல்ல விஷயம் பேசியிருக்கேன், நல்ல கமெண்ட்டாக போடுங்க. Very good, keep it up, thank you அண்ணே. இதுதானே எங்கள் உண்மையான.
சரி, என்ன நாளைக்கு வேஷம் போடுறத சொல்லியிருக்கேன்.
நாளைக்கு லேடிஸ் கெட்டப் இருக்குது, நாளைக்கு தானே அது.
ஞாயிற்றுக்கிழமை தெரியல.
கெட்டப்பா மொட்டப்பா கெட்டப்பு நாளைக்கு இருக்குடா, வாங்கடா. என்ன சுடிதாரா சேலையா சல்வார் கமீஸா குருதாவா என்னன்னு சொல்லி போடுங்கடா.
ஆமா ஆமா,
இல்லை பர்தாவா, பர்தா போட்டு வந்துடுவா பேசாமல். லேடிஸ் கெட்டப்பு தானே.
புர்காவா?
புர்கா புல்லன் புல் போட்டு மூஞ்சியை மூடி கண்ணு மாத்திரம் தெரிகிற மாதிரி வந்துடவா, அதுவும் லேடிஸ் கெட்டப்பு தானே, பிரச்சனையே இல்லை.
ஆ முழங்கால். ஆ ஆ ஆமா.
புர்கா
அப்படி இல்ல, அவன் உங்க அழகைய உதட்ட பார்க்கணும், அப்படியே இழுத்து வச்சு உமா கொடுக்கலாம்.
இந்த உதட்டையா?
ஆமா.
சரி பார்த்துருவாங்க.
ம்.
சரிப்பா, என்ன கெட்டப் போடுறதுங்கிறதையும் இப்போ கமெண்டில் போடுங்கடா. சரியா? ஓகேடா. சரி ரைட்டு, ஒரு அரை மணி நேரம் ஆகி போச்சுப்பா. சரி right, okay, bye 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 bye.